அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், நம்ம எங்கிருந்து வந்தோம், எங்கே போக போகிறோம்? கண்ணுக்கு தெரியாத இந்த உண்மையை தேடி மனித மனம் ஏதோ ஒரு தருணங்களில் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அந்த கேள்விக்கு பதிலோட சேர்த்து இந்த அஞ்சு வசனங்களும் இன்னொரு உண்மையை சொல்லித்தருது. இங்கிருந்து வந்த மனிதன் இந்த பண்பு இல்லைன்னா நிம்மதியாக இருப்பான். ஒருவேளை இந்த பண்பு அவனுக்குள்ளே இருந்துருச்சுன்னா ஒரு நாளும் அவன் நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிறதுக்கான தெளிவான பாதையையும் இந்த அஞ்சு வசனத்தில் இறைவன் சொல்றான். وَأَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين. وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. صدق الله العليم. இறைவன் சத்தியத்தை சொல்லிவிட்டான். இந்த ஐந்து வசனங்களின் பொருள், இன்னும் இறைவன் எல்லா பொருள்களின் பெயர்களையும் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பின் அவற்றை வானவர்கள் முன் எடுத்துக்காட்டி, நீங்கள் உங்கள் கூற்றில் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை எனக்கு விவரியுங்கள் என்று சொன்னான். அதற்கு அவர்கள், இறைவா, நீ தூயவன், நீயே தூயவன், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவை தவிர எதை பற்றியும் எங்களுக்கு அறிவு இல்லை, நிச்சயமாக நீயே பேரறிவாளன், விகே விவேகமிக்கோன் என்று சொன்னார்கள்.
ஆதமே, அந்த பொருட்களின் பெயர்களை அவருக்கு விவரிப்பீராக என்று இறைவன் சொன்னான். அவர் அப்பெயர்களை அவர்களுக்கு விவரித்த போது, நிச்சயமாக நான் வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவற்றை அறிவேன் என்றும் நீங்கள் வெளிப்படுத்துவதையும் நீங்கள் மறைத்து கொண்டிருப்பதையும் நான் அறிவேன் என்றும் உங்களிடம் நான் சொல்லவில்லையா என்று இறைவன் கூறினான். பின்னர் நாம் மலக்குகளை நோக்கி ஆதமுக்கு பணிந்து சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னபோது இப்லீஸை தவிர மற்ற அனைவரும் சிரம் பணிந்தார்கள். அவன் இப்லீஸ் மறுத்தான், ஆணவம் கொண்டான். இன்னும் அவன் காஃபிர்களை சார்ந்தவனாகிவிட்டான். மேலும் நாம், ஆதமே, நீரும் உம் மனைவியும் அச்சுவனபதியில் குடியிருங்கள். மேலும் நீங்கள் இருவரும் விரும்பியவாறு அதிலிருந்து தாராளமாக புசியுங்கள். ஆனால் நீங்கள் இருவரும் நீங்கள் இருவரும் இம்மரத்தை மட்டும் நெருங்க வேண்டாம். அப்படி செய்தீர்களானால் நீங்கள் இருவரும் அக்கிரமக்காரர்களில் ஆகிவிடுவீர்கள் என்று சொன்னோம். எவ்வளவு தெளிவாக ஒரு காட்சியை அப்படியே விரித்து இறைவன் தந்திருக்கிறான்னு பாருங்க. எல்லா மார்க்கங்கள்லையும் இது சார்ந்த செய்திகள் இருக்குது. இறைவன் எல்லா சமூகத்தாருக்கும் கொடுத்த வேதங்கள், எல்லா சமூகத்தாருக்கும், இறைவனை நம்பக்கூடிய ஒவ்வொரு சமூகத்துக்கும் இறைவன் அவர்களுக்குன்னு வேதம் தந்தான். அந்த வேதங்கள் எல்லாம் உண்மையான வேதங்கள், திருத்தி எழுதப்படாத வேதங்கள். அவற்றில் இறைவன் இந்த செய்தியை சொல்லி இருக்கிறான். அவர்களுக்கு எல்லா பொருளின் பெயரையும் அவற்றின் பண்புகளையும் அவற்றின் செயல்முறைகளையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் கற்றுத்தந்தான். பெயர் சொல்லி கொடுத்தான், அதனுடைய பண்புகளை சொல்லி கொடுத்தான், அதுக்கு பிறகு அதனுடைய செயல்முறையை இறைவன் சொல்லித் தருகிறான். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரில செய்தி பதிவாயிருக்கு, இறை நம்பிக்கையாளர்கள் மறுமை நாளில் ஒன்று சேர்ந்து நம் இறைவனிடம் நமக்காக பரிந்துரைக்கக்கூடிய ஒருவரை நாம் தேடினால் என்ன அப்படின்னு தங்களுக்குள்ள பேசிக்குவாங்களாம். பின்னர் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து, ஆதமே, நீங்கள் தான் மனிதர்களின் தந்தை ஆவீர்கள். அல்லாஹ் தன்னுடைய கரத்தால் உங்களை படைத்தான், தன்னுடைய வானவர்களை உங்களுக்கு சிரம் பணிய வைத்தான், எல்லா பொருட்களின் பெயர்களையும் உங்களுக்கு கற்றுத் தந்தான். எனவே இப்போது நாங்கள் சிக்கியுள்ள இந்த கொடிய சூழலிலிருந்து எங்களை விடுவிக்க உங்கள் இறைவனிடம் எங்களுக்காக நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள் என்று கேட்பார்கள். இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா மிக தெளிவாக ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் எல்லா படைப்புகளும் பெயர்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிற இந்த செய்தியினுடைய இதை எப்படி நம்புறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ரசூல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க, அதனால நாங்கள் நம்புறோம். அப்ப அதற்கான ஆதாரமாக இந்த செய்தியை இங்கு பதிவு செய்கிறார்கள். அதுக்கப்புறம் இதை விளக்கம் கொடுக்கும்போது அந்த பெயர்களுக்குரிய பொருட்களை அல்லாஹ் வானவர்களுக்கு முன்னாடி தோன்றச் செய்தான். அதுக்கப்புறம் அந்த பெயர்களுக்குரிய பொருட்களை அல்லாஹ் வானவர்களுக்கு முன்னாடி தோன்ற வைக்கிறான். மொதல் பெயரெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு, என்னோட பண்புகளை சொல்லி கொடுத்துட்டு அதை தோன்ற வைக்கிறான் அவங்களுக்கு முன்னாடி. இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லப்படுது. அப்ப அந்த சுச்சுவேஷன்ல ஒவ்வொரு சமூகமாக அவருக்கு எடுத்து காட்டப்பட்டது. அப்போ பாருங்களேன், ஒரு முதல் மனிதனை படிச்சு முடிச்சுட்டு கடைசி மனிதன் வரைக்கும் என்னென்ன விதமான சமூகமாக இவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிற எல்லாத்தையும், நடக்க போகிற எல்லாத்தையும் இறைவன் முன்னாடியே எடுத்து காட்டுகிறான்.
அதற்கு வானவர்கள், நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லை, நீயே நன்கறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனும் ஆவாய் என்று வானவர்கள் சொல்றாங்க. அல்லாஹ்வினுடைய தூய்மையை வெளிப்படுத்தும் நோக்கில் வானவர்கள் இதை சொல்றாங்க. அல்லாஹ்வின் ஞானத்திற்கு உட்பட்ட எதையும் அவன் நாடினால் அன்றி வேறும் யாரும் அறியவே முடியாது. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தெளிவு பெறுது அப்படின்னா இறைவன் கொடுத்தா தான் உண்டு. இறைவன் கொடுக்கல அப்படின்னா நமக்கு எதுவும் கிடைக்க போறதில்லை. அது குறித்த தெளிவு நாம் அடைய போறதில்லை. யார் எவ்வளவு சொன்னாலும் நமக்கு புரியாது. இறைவன் நாடினால் அவன் வேறு எந்த விஷயத்தையும் நமக்கு சொல்லி தந்துட முடியும். இறைவன் நாடலைன்னா எதை பற்றிய வேறு எதை பற்றிய அறிவையும் நம்மளால் பெறவே முடியாது. மற்றொரு வசனத்தில் பின்வருமாறு அல்லாஹ் கூறியுள்ளான், நபியே, நீர் உரத்த குரலில் பேசினாலும் மெதுவாக பேசினாலும் அல்லாஹ் அதை கேட்கிறான். ஏனெனில் அவன் ரகசிய உரையாடலையும் அதைவிட மறைவானவற்றையும் அறிகின்றான். உரத்த குரல்ல பேசினாலும் மெதுவா பேசினாலும் எனக்கு கேட்கும், எனக்கு தெரியும். நீ எதை மறைச்சு வச்சிருக்கிறியோ அதை நான் அறிவேன். நீ ரகசிய உரையாடல் நினைச்சு பேசுறியா யாருக்கும் தெரியாம, அதுவும் எனக்கு தெரியும் அப்படின்னு இறைவன் சொல்றான். அப்படின்னா நம்ம என்ன மறைச்சு வச்சிருக்கோம், நம்முடைய ரகசிய உரையாடல்கள் என்ன அப்படின்னு இந்த இடத்துல கிராஸ் செக் பண்ணும்போது அதையும் இறைவன் அறிகிறான் என்ற நம்பிக்கை வருகிற போது நிச்சயமா நம்ம சுதாரிச்சுக்குவோம். இது இறைவனுக்கு பிடிக்காது, இதை ரகசியமா நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம், இதுவும் இறைவனுக்கு தெரியும். நம்முடைய உள்ளத்தில் உள்ள எல்லா விஷயமும் இறைவனுக்கு தெரியும் அப்படிங்கிற இந்த நம்பிக்கை வந்துருச்சுன்னா மறுமைக்கு அஞ்சுகிறவனாக இருப்பான், சொர்க்கத்துக்கு ஆசைப்படுறவனா இருப்பான், நரகத்திலிருந்து தன்னை தடுத்துக் கொள்றவனாக இருப்பான். அதனால இந்த உலகத்துல நீங்க எதையெல்லாம் மறைச்சு வச்சிருக்கீங்களோ, எதையெல்லாம் யாருக்கும் தெரியாது அப்படின்னு பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு எல்லாரையும் நம்ப வச்சிருக்கீங்களோ, அந்த கயவர்கள் கூட்டம், அந்த அக்கிரமக்காரர்களோட கூட்டம், அந்த அநியாயக்காரர்களோட கூட்டம், இது எல்லாம் இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். இது எல்லாவற்றுக்குமான தீர்ப்பு உண்டு, இது எல்லாவற்றுக்குமான கூலி உண்டு. இன்னைக்கு கிடைக்காது அப்படின்னு இந்த உலகத்துல எல்லாம் ஆட்டம் போட்டு கொண்டு இருக்கலாம். இந்த உலகத்திலே கிடைச்சாலும் கிடைக்கும், மறுமையில இன்னும் சிறப்பா கிடைக்கும். ஏன்னா இறைவன் நீங்க மறைச்ச எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறான். சுபஹானல்லாஹ். நீங்கள் நாவால் வெளிப்படுத்தக்கூடியவற்றையும் மனதிற்குள்ளே மறைத்து வைத்துள்ளவற்றையும் நான் நன்கறிவேன் இறைவன் சொல்றான். எனக்கு எதுவும் மறைந்தது அன்று, உங்களின் வெளிப்படையும் அந்தரங்கமும் எனக்கு ஒன்றுதான். நம்ம தான் இங்க வெளிப்படையா நான் பேசுறேன், நான் அதெல்லாம் சொல்லாம உள்ள மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு நமக்கு ரெண்டு பேஜஸ் இருக்கு இல்லையா? யாராலையும் எல்லாத்தையும் வெளிப்படுத்திட முடியுமா அப்படின்னா நிச்சயம் முடியாது. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு அந்தரங்கமான பேஜஸ் இருக்கும். அப்படி ரகசியமற்ற வாழ்க்கையெல்லாம் இந்த உலகத்துல வாழ முடியாது. ஆனால் இறைவனுக்கு நீங்கள் எதை ரகசியமாக வைத்திருந்தாலும் அதை அவன் அறிந்தவனாக இருக்கிறான். நீங்க நாவால் வெளிப்படுத்தினாலும் சரி, அதை சொல்லாம இருந்தாலும் சரி, இப்படி ஒரு சத்தியம் இருக்கிற போது இதை நம்பணும் அப்படின்னா நிச்சயமா நம்ம தப்பு பண்ண மாட்டோம். சொர்க்கம் கிடைக்கிறது, கண்ணுக்கு தெரியாத அந்த மறுமையினுடைய வெளிச்சம், இதை பத்தின டிஸ்கஷன் தனி. ஆனா இங்க நம்ம கண்ணு முன்னாடி நம்ம மனசுக்குள்ள யாருமே தர முடியாத நிம்மதி இருக்குல்ல, சோசியல் மீடியா, இந்த வக்கரங்கள், சுத்தி இருக்க மனிதர்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ், கருத்துக்கள், கேலி கிண்டல், நையாண்டிகள், மிக மோசமான சித்தரிப்புகள், வெளியில் சொல்ல முடியாத அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய பரப்புரைகள்னு நம்ம எதிரி கூட்டம் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? அசிங்கமான கூட்டம் அந்த கூட்டம், சாக்கடை கூட்டம்.
அந்த சாக்கடை கூட்டம் இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த விஷயங்களையும் இறைவன் அறிந்து கொண்டு தான் இருக்கான். அவன் அவன் யாரு, அவனோட அந்தரங்கம் என்ன, எல்லாத்தையும் பார்த்து குறிச்சு வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது அதுக்குரிய கூலி அவனுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்ம நிம்மதியா இருந்துக்க முடியுங்கிறதுக்கான ஆதாரங்கள் தான் இந்த விஷயங்கள் எல்லாம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முறை நபி மூசா அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டாங்களாம், என் இறைவா, சொர்க்கத்திலிருந்து எங்களையும் தம்மையும் வெளியேற்றி விட்ட அந்த ஆதமை எனக்கு காட்டுவாயாக. இதை படிச்சோன்னு சிரிச்சிட்டேன் நான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சந்திச்சுக்கிட்டாங்க. அப்போ அல்லாஹ் யாரை தன் கையால் படைத்து தன் உயிரை அவருள் ஊதியதோடு அல்லாமல் அவருக்கு தன் வானவர்களை சிரம் பணிய வைத்தானோ அந்த ஆதம் நீங்கள் தானே என்று அவர்களிடம் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். இப்படியான காட்சியை நம்ம விவரிச்சு பார்த்துக்கலாம். அப்ப இறைவன் யாரை படைத்தான், என்ன ஞானத்தை முதல்ல அந்த மனிதனுக்கு தந்தான் அப்படிங்கிற காட்சியை இந்த சுச்சுவேஷன் மூலமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதிலிருந்து நம்ம விளங்க முடியும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, இப்லீஸுக்கு இறை ஆணைக்கு மாறு செய்வதற்கு முன்னர் வானவர்களுடன் சேர்ந்து அவர்களில் ஒருவனாகவே அவன் இருந்து வந்தான். அப்போது அவன் பெயர் அசாசீல். அவன் பூமியில் வசித்து வந்தான். வணக்க வழிபாட்டில் வானவர்களை விஞ்சியவனாகவும் கல்வியறிவில் அவர்களை விட மிகைத்தவனாகவும் இருந்தான். இதுவே அவனை ஆணவம் கொள்ள தூண்டியது. ஜின் என்று அழைக்கப்படும் இனத்தைச் சேர்ந்தவனாக அவன் இருந்தான். அசாசீல் என்ற இப்லீஸ் அப்படின்னு இதுக்கு டைட்டில் வைக்கலாம். இப்லீஸ் முதல் வானத்தில் உள்ள வானவர்களினுக்கு தலைவனாக இருந்தான் என்று குறிப்பிட்டார்கள். ஒவ்வொரு மார்க் அறிஞர்களும் ஒவ்வொரு செய்தி இப்லீஸை பற்றி சொல்லிட்டு வராங்க. இதுல இப்னு கசீர்ல ஒரு பட்டிமன்றத்தை நடத்தியிருக்காங்க. இவர் அதை சொன்னார், இவர் இதை செஞ்சார் அப்படின்னு சொல்லி கடைசியில குரான் என்ன சொல்லிச்சோ அதனுடைய நிறைவு செய்திக்கு இது இந்த பக்கங்கள் வருது. அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, இப்லீஸ் அப்படிங்கிறவன் யாரு? அல்லாஹ்வுக்கு எதிரியாக இருந்தவன். அவன் முன்னாடி என்னவாக இருந்தானா, அதிக ஞானம் படைத்தவர்கள், எப்போதும் இறைவனை போற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள், மிக தூய்மையானவர்கள், குழப்பம் செய்யாதவர்கள், அறிவு அப்படிங்கிற தளத்துல உயர்ந்து இருந்தவர்கள், ஆஹ் இங்கே நடக்கக்கூடிய எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் அவங்கள்ட்ட கிடையாது, எந்த நெகட்டிவிட்டியும் கிடையாது, ரொம்ப பியூரா அல்லாஹ்வை வணங்கி கொண்டு சமத்தா எந்த விதமான ஒழுக்கக்கேடும் இல்லாம இருக்கக்கூடியவர்கள் வானவர்கள், மலக்குகள் என்று சொல்லக்கூடிய வானவர்கள். அந்த வானவர்களுக்கு முதல் வானத்துல தலைவனாக இருந்தவங்க தான் இப்லீஸ். எப்படி பாருங்க, இப்ப தலைவனாக அவங்களுக்கு இருந்திருக்கணும் அப்படின்னா அவங்க எப்பேற்பட்ட ஞானத்தோட இருந்திருக்கணும், எப்பேற்பட்ட தலைமைத்துவத்தோட இருந்திருக்கணும், என்ன மாதிரியான உயர்வு இடத்துல இறைவன் வச்சிருந்திருப்பான். அந்த இடத்துல இருந்த மலக்குகளுக்கெல்லாம் டீச்சரா இருந்த, மலக்குகளுக்கெல்லாம் லீடரா இருந்த இப்லீஸ் தான் ஆதமுக்கு சிரம் பணியுங்கள்னு சொல்லும்போது, ஆஹ் நான் வந்து நெருப்புல இருந்து வந்தேன், அவனை நீ மண்ணுல இருந்து தானே படிச்ச, நான் எப்படி நெருப்புல இருந்து வந்து மண்ணுல இருந்து வந்தவனுக்கு நான் சிரம் பணிய முடியும், நான் யார் தெரியும்ல, என்னை விட அவன் கேவலமானவன் அப்படின்ற ஆணவத்தின் காரணமாக, தற்பெருமை அடித்துக் கொள்வதின் காரணமாக நான் சிரம் பணிய மாட்டேன் அப்படின்னு இப்லீஸ் சொல்றான். அதனால வந்த கேடு அல்லாஹ்வுக்கு எதிராக நின்று மிக மோசமான நரகத்துக்கு சொந்தக்காரனாக ஆகிவிட்டான். அப்போ மனுஷன் இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், நான் யார் தெரியும்ல அப்படிங்கிற நினப்பு அவனுக்குள்ள வந்துடக்கூடாது.
என்னை விட நீ என்ன பெரிய ஆளோ அப்படிங்கிற கேள்வி வந்துடக்கூடாது. உன்னை விட நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற நினப்பு வந்துடக்கூடாது. படைத்த இறைவனுக்கு முன்னால் வீடு, வீட்டோட உரிமையாளர், வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க எல்லாரும் சமம். படைத்த இறைவனுக்கு முன்னால் எல்லாரும் அடிமைகள். இங்கே பெரிய அடிமை, சின்ன அடிமை, பெரிய அறிவாளி அடிமை, சின்ன அறிவாளி அடிமைங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லோரும் சமம் அப்படிங்கிற சமத்துவத்தை இறைவன் இந்த இடத்துல மிக தெளிவாக நமக்கு எடுத்து சொல்றான். ஒருவேளை இந்த சமத்துவத்தை மிஞ்சக்கூடிய, நான் சொல்றதை நீ செய்யணும் அப்படின்னு காலில் எட்டி மிதிக்கக்கூடிய, சத்தியத்தை மறைக்கக்கூடிய, கேலி கிண்டல் நையாண்டி செஞ்சு இந்த சமூகத்தில் சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய, ஒருத்தவங்களோட கண்ணியத்தை கெடுக்கக்கூடிய மோசமான விளைவை எவனாவது செய்வான் அப்படின்னா அவனுக்கு கடைசியில என்ன, நரகம் என்ற நிரந்தரமான குடியிருப்பு காத்திருக்கு, எரிக்கப்படுவார்கள். அதுக்குரிய தண்டனை இந்த உலகத்திலே பார்க்கிறோம். இன்னைக்கு உலகத்திலேயே சீரழிந்து மரணிக்கக்கூடிய விடயங்களை இந்த உலகத்திலேயே கண்ணால் காண்கிறோம். இன்னைக்கு வாய் இருக்குங்கிறதுக்காக நீ பேசுற, இன்னைக்கு உன் கை இருக்குங்கிறதுக்காக நீ டைப் பண்ற. இந்த கை ஒரு நாள் செயல்படாமல் போகலாம், உன் வாய் ஒரு நாள் இயங்காமல் போகலாம். இறைவன் இந்த தண்டனையை தர்றான். உடல் இயங்காமல் போவது, உடல் பாதிக்கப்படுவது அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்துல நடக்குது. ஒன்று தண்டனை, இன்னொன்று நீ செய்த பாவங்களுக்கான பாவ மன்னிப்பை இம்மையிலேயே பெற்றுட்டு தூய்மையாக சொர்க்கத்துக்கு வர்றது. அப்போ மொத்தத்துல நம்ம இதுல இருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது, பாவம் செய்யாமல் இருப்பது, தற்பெருமை கொள்ளாமல் இருப்பது, ஆணவம் கொள்ளாமல் இருப்பது. இந்த நொடி நான் தௌபா செய்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு இறைவனிடம் சரணடைந்து இனிமேல் அதை செய்யாமல் இருந்தால் கூட நம்ம தப்பிச்சுக்கலாம். அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் முஃமின்கள் ஒவ்வொருத்தருக்கும் தந்து அவங்களோட பாவங்களை மன்னிச்சு மேலான சொர்க்கத்துல நிரந்தரமாக குடியிருக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்துடணும். இது நம்முடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை என்ன செய்யுதுன்னா நம்ம உள்ளத்தை தெளிவுபடுத்துது, குழப்பத்திலிருந்து வெளியே கொண்டு வருது, நிம்மதியா அடுத்த வேலையை செய்ய வைக்குது. இல்லைன்னா இந்த உலகத்துல வாழ முடியுமா? இங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நடுவுல இவ்வளோ பெரிய லீடர், டீச்சர் இப்லீஸ், அவனோட நிலைமை என்ன பார்த்தீங்களா? எனவே ரொம்ப கவனமா இருக்கணும், தலைக்கு ஆணவத்தை ஏத்திடக்கூடாதுங்கிறதுல. கத்தாசா ரஹ்மத்துல்லாஹ் அவங்க சொல்றாங்க, சிரம் பணிதல் என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தாலும் அதிலுள்ள வழிபாடு அல்லாஹ்வுக்கு தான். அல்லாஹ் சொன்னதுனால ஆதமுக்கு சிரம் பணிஞ்சோம், ஆதமுக்கு சிரம் பணிஞ்சோங்கிறது இல்லை, அல்லாஹ் சொன்னதுனால செஞ்சோம். அப்ப முக்கியத்துவமும் வழிபாடும் யாருக்குரியது? அல்லாஹ்வுக்கானதே அப்படிங்கிற விஷயம். அந்த சிரம் பணிதல், காலில் விழுகிறது, தலையை குனிஞ்சு வணங்குறது அப்படிங்கிறது முந்தைய சமூகங்கள்ல இருந்துச்சு. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு படிக்கும்போது அந்த மாதிரி முந்தைய சமூகத்துல மனிதனுக்கு சிரம் பணியக்கூடிய விஷயம் இருந்தது, அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் நம்முடைய மார்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி இஸ்லாத்தை நம்பி வந்தவங்களுடைய மார்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நமது மார்க்கத்தில் இது முற்றிலும் மாற்றப்பட்டு விட்டது, தவிர்க்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற தெளிவு புரிஞ்சுக்கணும். ஆணவம் தான் குற்றங்களின் தொடக்கமாகும்.
அப்ப மலக்குகளுக்கு டீச்சரா, மலக்குகளுக்கு பாடம் சொல்லித்தரக்கூடிய லீடராக இருந்த இப்லீஸ், நான் உன்னோட பேச்சை கேட்க மாட்டேன், நான் யார் தெரியுமா அப்படின்னு ஆணவம் கொண்ட அந்த நொடி தான் எல்லா குற்றங்களுக்கும் தொடக்கம். அதுக்கப்புறம் அவன் என்ன செஞ்சான்? அல்லாவை எதிர்த்தான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சான்? அல்லாட்ட எதிர்வாதம் புரிஞ்சான். அதுக்கப்புறம் அல்லாவோட சொல் பேச்சை கேட்க மாட்டேன்ட்டான். அது பிறகு அல்லாட்ட சேலஞ்ச் பண்றான். அது பிறகு அல்லாவுக்கு எதிராக உன்னை யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ, உன்னை யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்கள பூரா வழிகெடுப்பேன். எப்படி வழிகெடுப்பேன்? இறைவன் இல்லைன்னு சொல்ல வைப்பேன். இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்றவங்களை பத்தி கேவலம் கேவலமாக பேச வைப்பேன். அவங்கள பத்தி கேவலமா எழுத வைப்பேன். அதை பத்தி மிக மோசமா எந்த சோசியல் மீடியாவெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்ய வைப்பேன். அவங்கள பொய் சொல்ல வைப்பேன், விபச்சாரம் செய்ய வைப்பேன். மேக்கப் அப்படிங்கிற பேர்ல தன்னையே மாற்றிக்கொள்ளக்கூடிய மிக மோசமான தன்மையை உனக்கு எதிராக நான் ஆக்குவேன். பணத்துக்கு பின்னாடி ஓட வைப்பேன். முன்னாடி ஒன்று பேசுவேன், பின்னாடி ஒன்று செயல்படுவேங்கிற கூட்டத்தை உருவாக்குவேன். எவனுமே உண்மையா இருக்க முடியாதுங்கிற சுச்சுவேஷனை கொண்டு வருவேன். நேர்மை, நீதி, ஒழுக்கம் இது எதுவுமே இல்லாத ஒரு கூட்டத்தை அந்த கூட்டமா நான் மாத்துவேன். எல்லா இடத்துலையும் பணம், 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 லஞ்சம், ஏமாற்று, குழப்பம் அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் உருவாக்குவேன். கொத்து கொத்தாக மனிதர்கள் அவர்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாகக்கூடிய நிலைமையை, ரத்தம் சிந்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவேன். இது எல்லாத்தையும் யாரு சொல்றது, சேலஞ்ச் பண்றது யாரு? இப்லீஸ். இந்த எல்லா குற்றத்துக்கும் தொடக்கம் என்ன? நான் உனக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிற ஆணவம். இன்னைக்கு பட்டியல் போட்ட எல்லாம் இன்னைக்கு நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய விஷயங்கள். வீட்டில் பார்க்குறோம், சமூகத்தில் பார்க்குறோம், நம்ம ஊரில் பார்க்குறோம், வெளியூரில் பார்க்குறோம், இந்த நாடு முழுக்க பார்க்குறோம், உலகம் முழுக்க பார்க்குறோம், சமூகம், அரசியல் எல்லா களத்துலையும் பார்க்குறோம். எல்லாம் இப்லீஸினுடைய வேலைகள். யாருக்கு எதிராக சேலஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கிறான்? அல்லாஹ்வுக்கு எதிராக. கடைசியில் அல்லாஹ் சொல்றான், இந்த போர் நடக்கும், இந்த போரின் முடிவில் ந சொர்க்கம் நரகம் என்று முடிவு செய்யப்படும். நீ நரகத்துக்கு தலைவனாகி நரகத்திலே கெட, அதான் நடக்கும். அல்லாஹ் நாடியதை நிச்சயம் அவன் நடத்துவான். இந்த போர் ஏன் நடத்துறதுக்கு இறைவன் அனுமதிச்சாங்கிற ரகசியம் மட்டும்தான் எனக்கு தெரியல. இந்த போர் நடக்குது அப்படிங்கிறத எல்லா ஸ்பிரிச்சுவல் பிலீவர்ஸும், எல்லா டைப் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் பிலீவர்ஸும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் இது ஏன் நடக்கிறது அப்படிங்கிற அந்த ரகசியம் மட்டும் இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிச்சு சொல்லலை. அதை தான் வந்து இறைவன் சொல்றான். அப்படியான ஒரு கேள்வியை, இது மாதிரி ஒரு கேள்வியை மலக்குமார்கள் எல்லாம் கேட்கும்போது, பூமியில குழப்பம் விளைவிச்சு ரத்தம் சிந்தி மடியக்கூடிய இந்த மனிதர்களின் கூட்டத்தையா நீ படைக்க போகிறாய் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லிட்டான், உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தது மட்டும்தான் தெரியும், மற்ற எல்லாம் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதது எல்லாம் எனக்கு மட்டுமே தெரியும், உங்களுக்கு அது தெரியாதுங்கிறதோட முடிச்சிட்டான். இங்க வரைக்கும் அல்லாஹ் கொண்டு வந்துட்டான். அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை நமக்கு சொல்லித்தரவில்லை. சொல்லித்தரலைன்னா சொல்லித்தரலைன்னு தானே ஒத்துக்கிறணும். இறைவன் நாடினால் அந்த ரகசியத்தை அவன் நாடியவர்களுக்கு கற்றுத்தரலாம். இறைவன் மிகப்பெரியவன். அதனால ஆணவம் தான் குற்றங்களின் தொடக்கம் அப்படிங்கிறத இந்த ஃபார்முலாவை நம்ம எப்போதும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆணவம் வந்துடக்கூடாது, ஆணவம் தான் குற்றங்களின் தொடக்கம். அந்த ஆணவம் வராம பாதுகாத்துட்டோம்னா பின்னாடி போய் புறம், அவதூறு, விபச்சாரம், கொள்ளை, கொலை, லஞ்சம், நேர்மையற்ற தன்மை, ஒழுங்கீனம், ஒழுக்கமா இல்லாம அது உடை சார்ந்தோ உணர்வு சார்ந்தோ உணவு சார்ந்தோ எல்லாத்துலேயும் ஒழுக்கம் இல்லாம நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த குற்றங்களினுடைய தொடக்கம் தான் ஆணவம்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இந்த பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ளலாம்.
சுப்ஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இவ்வளோ தெளிவாக நம்ம சொல்லியிருக்கான் பாருங்க. யாருடைய உள்ளத்தில் கடுகளவு ஆணவம் உள்ளதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கடுகளவு ஆணவம் கூட இருந்துடக்கூடாது. ஏன் கடுகளவுன்ற வார்த்தை பயன்படுத்தப்படுதுன்னா, அவ்வளவு சின்னதாக கூட மனசுக்குள்ள ஆணவம் இருந்துடக்கூடாது. இப்லீஸுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆணவம், இறை மறுப்பு, பிடிவாதம் இதெல்லாம் குடிகொண்டிருந்துச்சு. இப்லீஸின் உள்ளத்துல இதெல்லாம் குடிகொண்டிருந்துச்சு. இந்த குணங்கள் புனிதமும் அருளும் மிகுந்த இறை சன்னிதானத்திலிருந்து வெகு தொலைவிற்கு விரட்டப்பட வேண்டியவையாகும். விரட்டி அடிக்கப்பட்ட சைத்தானுடைய இந்த குணங்கள்லாம் இல்லாமல் வல்ல ரஹ்மான் நம்மை பாதுகாக்கட்டும், எப்போதும் பாதுகாக்கட்டும்னு இந்த நொடி துவா செஞ்சுக்கிறோம். ஆமீன். ஆதம் நபியை படைத்து சொர்க்கத்துல இருக்கிறதுக்கு அனுமதி தரான். அப்படி சொர்க்கத்துல இருக்கும்போது ஒரே ஒரு கண்டிஷனை கொடுக்குறான், இந்த மரத்தை தவிர மற்ற எல்லா மரத்திலிருந்தும் கனிகளை உண்ணுங்கள் அப்படின்னு. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும்போது அங்க ஒரு பெண் வர்றாங்க. அந்த பெண்ணிடம் நீ யார் என்று கேட்டார்கள். நான் ஒரு பெண் என்று அவர் கூறினார். நீ எதற்காக படைக்கப்பட்டாய் என கேட்கும்போது நீங்கள் என்னிடம் அமைதி பெறுவதற்காக என்று அந்த பெண் பதில் சொன்னாங்க. கணவனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த செய்தியை கேட்கக்கூடிய உங்களுக்கு நாங்கள் இதை பதிவு செய்கிறோம். உங்களுடைய மனைவி எதற்காக உங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் அவர்களிடத்தில் அமைதி பெறுவதற்காக. இந்த உலகம் அமைதியை கெடுக்கக்கூடிய ஏகப்பட்ட விஷயங்களை கடவிரிச்சு வச்சிருக்குது. குப்பைகள்ல இருந்தெல்லாம் நீங்க அமைதி பெறுவதற்காக உங்க உள்ளம் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தும். அந்த போராட்டங்களை எல்லாம் கடந்து உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அமைதியை தருவதற்காக உங்களுக்காக இறைவன் அனுப்பி தந்த ஒரு நபர் தான் உங்க மனைவி. நிறைய பேர் இப்ப கேட்கலாம், அமைதியை கெடுக்கிறதே அவதானே அப்படின்னு. அமைதியை தருவதற்காக நீ அனுப்பப்பட்டவள் என்கிற உணர்வு உங்களுக்கும், அமைதியை தருவதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்ற உணர்வு பெண்ணுக்கும் இருந்துட்டா அந்த கணவன் மனைவி நிச்சயமாக இறைவனின் சன்னிதானத்தில் நிம்மதியா வாழ்வாங்க அப்படிங்கிறதுல நமக்கு சந்தேகம் எதுவும் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த புரிதல், நீங்கள் என்னிடம் அமைதி பெறுவதற்காக என்று ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பதில் சொல்றாங்க. இந்த உலகத்தினுடைய முதல் பெண் பதில் சொல்றாங்க. எனவே சுபஹானல்லாஹ், ஹவ்வா அப்படிங்கிறதுக்கான பொருள் உயிர் உள்ளது, ஹையூ என்பதிலிருந்து மருவியது. அப்ப அந்த பெண் உயிருள்ள ஒன்றிலிருந்து படைக்கப்பட்டாள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரோட விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த ஐந்து வசனங்களோட தொகுப்புகளை நமக்கு காண கிடைக்குதுன்னா, இதெல்லாம் ரீட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன முடிவுக்கு வரணும்? ஆணவம் கொள்ளக்கூடாது. அதுதான் குற்றங்களுடைய தொடக்கம். எனக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்துல ஆணவம் வருதா அப்படின்னு அன்னன்னைக்கு அந்தந்த விஷயம் நடக்கும்போது நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கிறோம். அப்படி வந்த ஆணவங்கள் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்போம். இனி ஆணவம் என்பது நமக்கு வராமல் இருக்க இறைவன் நம்மை பாதுகாக்கட்டும். இறைவன் நாடினால் நமக்கு பாதுகாப்பு இன்ஷா அல்லாஹ். ஆணவம் அற்ற ஒரு அழகான சமூகமாக முஃமின்களுடைய சமூகம் இருக்க நம்ம ஒவ்வொருத்தரோட உள்ளமும் அல்லாஹ்வின் சன்னிதானத்துல மண்டியிட்டு முறையிடுகிற இந்த முறையிடுதலை வல்ல ரஹ்மான் கருணையின் பார்வையால் பார்த்து நமக்கு பாவங்களை மன்னிச்சு ஆணவத்திலிருந்து விடுதலை செய்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல நமக்கு இடம் தரணும் அப்படின்னு வலிமையா துவா செய்வோம். இறைவன் கருணையாளன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேராற்றலும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன்.